கோவையில் தனிஷ்க் ஜுவல்லரியின் பிரம்மாண்ட காதணி கண்காட்சி திருவிழா துவக்கம். வாடிக்கையாளர்களுக்கு 20% அதிரடி சலுகை. பெண்களுக்கு அழகு சேர்ப்பது என்பதே காதணிதான். இந்த காதணிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக டாடா குழுமத்தைச் சேர்ந்த இந்தியாவின் மிகப்பெரிய நகை பிராண்டாக முன்னணி வகிக்கும் தனிஷ்க் ஜுவல்லரி தனது வாடிக்கையாளர்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபர் இயரிங்ஸ் எனும் காதணிகளுக்கான கண்காட்சி திருவிழாவை துவக்கியுள்ளது. கோவை ஒப்பணக்கார வீதி, வெள்ளக்கிணறு பிரிவு, பொள்ளாச்சி உள்ளிட்ட 3 தனிஷ்க் ஜுவல்லரியின் விற்பனை நிலையங்களில் இந்த காதணி கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியை வட்டார வணிக மேலாளர் வினித் துவக்கி வைத்தார். மேலும் இதுகுறித்து அவர் கூறுகையில், ஜூன் 21 முதல் தொடர்ந்து 10 நாட்களுக்கு நடைபெறும் இந்த காதணிகள் கண்காட்சியில் தனிஷ்க் பிரத்யேகமான வடிவமைப்புகளுடன் 1000த்திற்கு மேற்பட்ட வகையிலான காதணிகள் இடம்பெற்றுள்ளன. வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகைகளாக தங்க நகைகளின் செய்கூலி மற்றும் வைர நகைகளின் மதிப்பில் 20% வரையிலான தள்ளுபடி சலுகை கூடுதலாக அளித்துள்ளது. மேலும் தனிஷ்க் கோல்ட் எக்ஸ்சேஞ்ச் திட்டத்தின் மூலம் 22 கேரட் மற்றும் அதற்கு மேல் மதிப்புள்ள இந்தியாவில் எந்த நகைக்கடையில் வாங்கிய பழைய தங்கத்திற்கும் 100% பரிமாற்ற மதிப்பை பெற வாடிக்கையாளர்களுக்கு வாய்ப்பளித்துள்ளது. மேலும் இந்த காதணி திருவிழாவில் நம்முடைய பழமையான பாரம்பரியம் நவீனத்துவத்தையும் அழகியலுடன் கலந்து மிக நேர்த்தியாக காதணிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மெல்லிய நுட்பமான காதணிகள் முதல் விலை உயர்ந்த கற்கள் பதித்த காதணிகள் வரை தங்கம், வைரங்கள் மற்றும் ரத்தின கற்களால் செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. காதணி பிரியர்கள் மற்றும் நகை ஆர்வலர்கள் தங்களுக்கு விருப்பமான காதணிகளை ஒரே தளத்தில் வாங்க தனிஷ்க் ஜுவல்லரி வாய்ப்பளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் வினீத், தனிஷ்கில் ஏரியா பிஸ்னஸ் மேனேஜராக இருக்கேன். ஸோ தனிஷ்க் வந்து ஒரு டாடா தயாரிப்பு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃப் இயரிங் அப்படின்னு ஒரு காதணிகளின் திருவிழா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா தனிஷ்க்கு 3 ஷோரூமில் இந்த ஃபெஸ்டிவல் லான்ச் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார வீதி ஷோரூம், மேட்டுப்பாளையம் வெள்ளக்கிணறு பிரிவில் இருக்க தனிஷ்க் ஸ்டோரு ப்ளஸ் பொள்ளாச்சி, இந்த 3 ஸ்டோர்லேயுமே இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் இயரிங் கேம்பெயின் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட எக்ஸ்க்ளூசிவிட்டி என்னென்னா more than 1200 designs collections display பண்ணியிருக்கோம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரை கிராம்லேருந்து 30 கிராம் வரைக்கும் அந்த ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் இருக்குது. 5000லேருந்து 1 lakh வரைக்கும் அந்த ப்ரைஸ் பேண்டில் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா both handmade and machine made jewelleries இருக்குது. ஸோ இதை வந்து கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஸோ எல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் டிசைன் தான். இதோட மெயின் அஜெண்டா என்னன்னா லைட் வெயிட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ கஸ்டமர்ஸ் ஒரு பேர் ஆஃப் இயர்ரிங் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு 3 பேர் 4 பேர் லைட் வெயிட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, கிளாம் டேஸ் கலெக்ஷன் சொல்லி. ஸோ அதெல்லாமே கஸ்டமர்ஸ் வந்து பார்த்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கேட்டகரியுமே இருக்குது. எதர் கோல்டு இயர்ரிங்ஸ் இருக்குது, டைமண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது, பிளாட்டினம் இருக்குது, கலர் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இந்த இயர்ரிங் கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டியும் அவைல் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்ன 21 கேரட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு ரேட் என்னவோ ஓல்டு கோல்டு வச்சுருந்தாங்கன்னா அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக அப்படியே நம்ம எடுத்துகிட்டு நம்ம நியூ ஜுவல்லரியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் கீழே நம்ம இந்த இது அவைல் பண்ணிக்கலாம், இந்த ஆஃபர்ஸ் அவைல் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இப்போ வெட்டிங் டோட்டலாக பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமருக்கு அப் டு 20% வரைக்கும் மேக்கிங் சார்ஜஸ்லேயும் நம்ம ஆஃபர்ஸ் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டிஸ்கவுண்ட்ஸும் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா கஸ்டமர்ஸுமே வந்து பாருங்கள், new collections, new range of collections எல்லாத்தையுமே பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே பிடிக்கும். அது கூட நம்ம எக்ஸ்சேஞ்ச் அண்டு டோட்டல் பண்ட்லிங் ஆஃபரும் நம்ம அவைல் பண்ணிக்கலாம் மேக்கிங் சார்ஜ்லேயும்.